ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் பத்து சென்ட் வீட்டு மனை லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் ஐந்து சென்ட் மனை வேணும்னாலும் இவங்க உங்களுக்கு பிரிச்சும் கொடுக்குறாங்க. மனைக்கு பதிமூணு அடியில் பஞ்சாயத்து ரோடு வசதியும் இருக்குது. இந்த மனையோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இரணியல் பத்திரப்பதிவு ஆஃபீஸோட பேக் சைடில் தாங்க, நடந்தே வரக்கூடிய தூரத்தில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மொத்தம் பத்து சென்ட் மனை விற்பனைக்கு இருக்குது. ஐந்து சென்ட் மனை வேணும்னாலும் இவங்க உங்களுக்கு இதில் பிரிச்சும் கொடுக்குறாங்க. பாதை வசதி, அப்ரூவல் வீட்டு மனையும் கூட. வீடு வைக்கும்போது எல்லா லோன் வசதிகளுமே இந்த மனைக்கு கிடைக்கும். மெயின் ரோட்லேருந்து ரொம்பவே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கிற இந்த மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பத்து சென்ட் மனையில் ஐந்து சென்ட் மனை வேணும்னாலும் பிரிச்சும் கொடுக்குறாங்க. ஒரு சென்டின் விலை இவங்க எவ்வளவு கேட்குறாங்கன்னா இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் முதல் கேட்குறாங்க.